ஒரு கனவின் சிதைவு. அந்த அதிகாலை சென்னை விமான நிலையம் பரபரப்பாய் இருந்தது. லண்டன் செல்லும் ஏர் இந்தியா விமானம் புறப்பட தயாராக பயணிகள் தங்கள் இருக்கைகளில் அமர்ந்து கொண்டிருந்தனர். ஜனனி ஜன்னலோர இருக்கையில் அமர்ந்தபடி வெளியே தெரிந்த வெளிரிய வானத்தை பார்த்தாள். அவளின் முதல் வெளிநாட்டு பயணம் இது. மனதில் அடுக்கடுக்காய் கனவுகள், ஆசைகள். லண்டனில் அவளுக்காக காத்திருக்கும் புதிய வாழ்க்கை, புதிய வேலை எல்லாமே அவளின் கண்களுக்குள் மின்னின. அவள் அருகில் அமர்ந்திருந்த நடுத்தர வயது பெண்மணி, முதல் தடவையா வெளிநாடு போறீங்களாமா என்று கேட்டார். ஜனனி புன்னகைத்தாள். ஆமாங்க, லண்டன்ல ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள் என்று அந்த பெண்மணி மனதார வாழ்த்தினார். விமானம் மெல்ல ஓடுபாதையில் நகரத் தொடங்கியது. ஜனனி தன் போனில் ஒரு செல்ஃபி எடுத்து தன் அம்மாவுக்கு அனுப்பியபடி, சீக்கிரம் லண்டன்ல இறங்கிடுவேன்மா என்று ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பினாள். அவளின் இதழோரம் புன்னகை. விமானம் வேகம் பிடித்து தரையை விட்டு உயர்ந்தது. மேகங்களுக்கு மேல் மிதப்பது போன்ற ஒரு உணர்வு. ஜனனி கண்களை மூடினாள். அந்த இனிமையான உணர்வு அடுத்த சில நொடிகளில் திகிலாக மாறும் என்று அவள் அறிந்திருக்கவில்லை. திடீரென ஒரு பயங்கரமான குலுங்கல். ஜனனி திடுக்கிட்டு கண் திறந்தாள். விமானம் ஒரு பக்கமாகச் சாய்ந்தது. பயணிகள் பீதியுடன் அலறத் தொடங்கினர். என்ன ஆச்சுங்க என்று ஜனனி அருகில் இருந்த பெண்ணிடம் பதற்றத்துடன் கேட்டாள். அந்த பெண்மணி கலவரத்துடன், தெரியலையேம்மா, ரொம்ப குலுக்குது என்றார். ஆக்சிஜன் மாஸ்குகள் தானாக கீழே தொங்கின. விமானி ஏதோ அவசரகால அறிவிப்பை வெளியிட்டார். ஆனால் அந்த இரைச்சலில் எதுவும் தெளிவாக கேட்கவில்லை. ஜனனியின் காதுகளில் அந்த உலோக சத்தம் மட்டுமே ரீங்காரமிட்டது. விமான பணிப்பெண்கள் பதற்றத்துடன் ஓடிக்கொண்டிருந்தனர். பாதுகாப்பு பெல்ட்டை இறுக்கமா போட்டுக்கோங்க, பயப்பட வேண்டாம் என்று ஒரு விமான பணிப்பெண் கத்தியபடி சென்றார். விமானம் கட்டுப்பாட்டை இழந்து வேகமாக கீழே இறங்கியது. ஜனனியின் இதயம் அவளின் நெஞ்சுக்குள்ளேயே துடித்தது. அவளுக்கு அம்மா ஞாபகம் வந்தது. நான் லண்டன் போயிட்டேன்னு சொல்லவே இல்லையே. அவள் உதடுகள் முணுமுணுத்தன. பயம், வருத்தம், நிறைவேறாத கனவுகள் எல்லாம் அவளை ஒரே நேரத்தில் ஆட்கொண்டன.
விமானத்தின் ஒரு என்ஜின் தீப்பிடித்து எரிவதை பார்க்க முடிந்தது. அதன் ஒரு பகுதி உடைந்து கீழே விழுந்தது. என்ஜின் செயலிழந்துடுச்சு போல என்று ஒரு பயணி திகிலுடன் முணுமுணுத்தார். விமானம் ஒரு பெரிய பறவையைப் போல் தள்ளாடியது. கீழே அடர்ந்த காடு மரங்களின் நிழலில் மங்கலாய் தெரிந்தது. ஒரு கணத்தில் விமானம் ஒரு பெரிய மரத்தின் மீது மோதி பெரும் சத்தத்துடன் வெடித்துச் சிதறியது. அந்த நொடி ஜனனியின் கனவுகளுடன் சேர்ந்து அவளும் மறைந்து போனாள். சில மணி நேரங்களுக்கு பிறகு மீட்பு படையினர் சம்பவ இடத்திற்கு வந்தனர். கருகிய விமானத்தின் பாகங்கள், எரிந்த மரங்கள், சிதறிக் கிடந்த உடல்கள். அந்த காடே ஒரு மரண ஓலத்துடன் உறைந்து போயிருந்தது. விமான போக்குவரத்து துறை மேற்கொண்ட விசாரணையில், பறப்பதற்கு முன் மேற்கொள்ளப்பட வேண்டிய பராமரிப்பு பணிகளில் ஏற்பட்ட பெரும் குறைபாடுகளாலும், பழைய என்ஜின்களை உரிய நேரத்தில் மாற்றாமல் அலட்சியப்படுத்தியதாலும் இந்த விபத்து நடந்ததாக கண்டறியப்பட்டது. விமானத்தின் ஒரு என்ஜின் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே தீப்பிடித்து செயலிழந்ததே இந்த விபத்துக்கு காரணம். ஜனனியின் அம்மாவுக்கு அந்த செய்தி வந்தபோது அவளின் உலகமே இருண்டு போனது. லண்டனுக்கு பறக்க தயாராக இருந்த ஒரு கனவு தரை தொடும் முன்பே சிதைந்து போனது. அவளின் போனில் ஜனனி அனுப்பிய கடைசி வாய்ஸ் மெசேஜ் மீண்டும் மீண்டும் ஒலித்தது. சீக்கிரம் லண்டன்ல இறங்கிடுவேன்மா. அந்த குரல் அந்த தாயின் மனதை நிரந்தரமாகவே துளைத்தது.